வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நாம் இன்றைக்கி ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டம் பக்கத்தில் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ. ஸோ அதனால் முழுவதும் கவனமாக பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால், இந்த வீடியோ பற்றின சந்தேகங்கள் எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா வீடியோவில் தெரிந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் solar water pump வந்து விவசாயிகளுக்கு அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். borewell, கிணறு, குளம், குட்டை எல்லாத்துலேருந்து தண்ணி எடுக்கிறது மாதிரி solar water pump அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி எண்பது அடி ஆழ போர்வெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு H P solar water pump installation பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த மூணு H P solar water pump வந்து இரநூத்தி எண்பது அடி ஆழத்துலேருந்து ஒன்றரை இன்ச்சு டெலிவரி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே நம்ம பயன்படுத்தியிருக்கிற பேனல் எல்லாமே பார்த்திங்கன்னா மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். மோனோபெர்க் பேனல்னால உங்களுக்கு வந்து லோ லைட்டிங்லேயுமே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். நார்மலாக குறைவான வெயில் இருந்தாலே போதுமானது. இங்கே உங்கள் மோட்டர்லேருந்து அவுட்புட் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கும். இந்த பேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி. அது போக நம்ம இங்கே பயன்படுத்தி கொடுத்துருந்த மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா P M S M technology motor. P M S M technology motor வந்து மூணு வருஷம் வாரண்டி, ஃபுல்லி எஸ்எஸ்எல் ஆன மோட்ரு, சோலாருக்குன்னே உரிய பிரத்யேகமான மோட்டர். இதுக்கும் மூணு வருடம் வாரண்டி கொடுக்குறோம். நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த டிரைவுக்கும் பார்த்திங்கன்னா மூணு வருஷம் வாரண்டி. இந்த டிரைவில் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிரைவில் வந்து உங்களுக்கு வந்து மொபைல் ஆன் ஆஃப் வந்துடும். அதுக்கடுத்துல போரில் தண்ணி இல்லை அப்படின்னா மோட்ரு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆயிரும். ஸோ இந்த டிரைவுக்கும் நம்ம வந்து மூன்று வருடங்கள் வாரண்டி கொடுக்குறோம். தமிழ்நாட்டிலே அதிகப்படியான வாரண்டியுடைய டிரைவ் வந்து நம்ம ஃபோரம் டிரைவ்ஸ் தான். மோட்ரும் நம்ம ஃபோரம் மோட்டார்ஸ் தான். P M S M technology motor, highly elevated structure போட்டு கொடுக்குறோம். இடிதாங்கி அமைத்து இந்த இன்ஸ்டாலேஷனை பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு ஒரு தரமான solar water pump இன்ஸ்டாலேஷன் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேடெக் சோலாரை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் வந்து solar water pump வந்து அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிரயோஜனமாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மூணு ஹெச்பியிலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு, இரநூத்தி எண்பது அடி ஆழ போர்வெல்லேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவை தான் ப்ரெஷர் தான் பார்க்குறீங்க. நார்மலாக வெயில் அடிக்க போச்சுலே உங்களுக்கு இவ்வளோ தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.